Praise the Lord. இன்னைக்கு ஒரு அழகான பாடலை பாடி தேவனை மகிமைப்படுத்தலாம். எத்தனை பேர் தொலைஞ்சு போச்சுன்னா எங்கே போவாங்க தெரியுமா? எது தொலைஞ்சாலும் ஒன்று தேடுவாங்க. அது பொருள் தொலைஞ்சா தேடுவாங்க. ஆனால் மனுஷன் தொலைஞ்சா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. ஆனால் நாம நிறைய நேரம் தொலைஞ்சு போயிருக்கோம் கிறிஸ்துக்குள்ளே இல்லாமல் என்பதை நாம் புரிந்து கொண்டால் கர்த்தருக்குள்ளே வந்துடுவோம். புரியாத பட்சத்தில் கர்த்தருக்குள்ளே வரமாட்டோம். வந்துட்டோம்னு நினச்சிட்டு காலத்தை ஓட்டிடுவோம். அதனால் இந்த பாடல் அப்படிப்பட்ட ஒரு பாடல் தான். வழி தெரியாமல் தொலைஞ்சு போன ஒரு மனிதனை குறித்த ஒரு பாடல். நீங்கள் எல்லாமே கேட்டிருப்பீங்க. இதை இன்றைக்கு பாடி தேவனை மகிமைப்படுத்தலாம். வழி தெரிஞ்சோ நான் தொலைஞ்சே போனேன், பாதை புரியாம பயந்து நின்னு. வழி தெரிஞ்சோ நான் தொலைஞ்சே போனேன், பாதை புரியாம பயந்து நின்னு. 100 பேரை தேடி நீங்க போகல, தொலைந்து போன என்ன தேடி வந்தீங்க. 100 பேரை தேடி நீங்க போகல, தொலைஞ்சி போன என்ன தேடி வந்தீங்க. நீர் என்ன மறக்கல, என்னை விட்டு விலகல, ஏக்கமுள்ள கண்ணால எங்கேதான் நின்னீங்க. நீர் என்ன வெறுக்கல, தள்ளி தூரம் போகல, கால் கடக்க எனக்காக கடல் தாண்டி வந்தீங்க. சிறந்ததெல்லாம் கூட்டத்தில் இருக்க, தரமிழந்த என்னை தேடி வந்தது ஏன்? சிறந்ததெல்லாம் கூட்டத்தில் இருக்க, தரமிழந்த என்னை தேடி வந்தது ஏன்? என்னை தேடுவதை நீங்க நிறுத்தல, உங்க அன்புக்கு ஒரு எல்லை இல்லை. என்னை தேடுவதை நீங்க நிறுத்தல, உங்க அன்புக்கு ஒரு எல்லை இல்லை. புதிய துவக்கம் எனக்கு தந்தீங்க, உங்க தோளின் மீது சுமந்து வந்தீங்க. நீர் என்ன மறக்கல, என்னை விட்டு விலகல, ஏக்கமுள்ள கண்ணால எங்கேதான் நின்னீங்க. நீர் என்ன வெறுக்கல, தள்ளி தூரம் போகல, கால் கிடக்க எனக்காக கடல் தாண்டி வந்தீங்க. கல்லெறியும் கூட்டத்தின் முன்னே என் ஆதரவாய் நின்றவர் நீரே. கல்லெறியும் கூட்டத்தின் முன்னே என் ஆதரவாய் நின்றவர் நீரே.